இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக். மீந்து போன சப்பாத்தி மாவு வச்சு ரொம்ப சூப்பராக ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். நம்ம பூரி சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் அதிகமாக போயிடும். அப்போது இது போல் ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்காக செய்து கொடுக்கலாம். வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செய்து கொடுத்துடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு இதுக்காக நான் காலையில் பிசைஞ்ச சப்பாத்தி மாவு எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு வச்சுருக்கேன். தோல் உரிச்சிட்டு இந்த கேரட் துருவலில் வச்சு நல்லா துருவிக்கோங்க. இது நம்ம மசிச்சுட்டும் செய்யலாம். மசிக்கும்போது கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கிறது போல் இருக்கும். இது போல் துருவி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்பூனை வச்சே கலந்து விட்டுடலாம். இது போல் துருவி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒட்டாது. இப்போது இந்த அளவுக்கு நல்லா நைஸாக துருவி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை இது போல் நீள நீளமாக நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை நறுக்கிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட நல்ல வாசனைக்கு கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் இதில் பச்சை மிளகாய் சேர்க்கல. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஸ்பூனை வச்சுட்டு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லா பக்கமும் நல்லா பரவுறது போல் இது போல் கலந்துக்கணும். இப்போது கலந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். சப்பாத்தி கடையில் கொஞ்சம் மாவு தூவி விட்டுட்டு நம்ம எப்பவும் பண்ணுறது போலவே ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக இதை தேய்ச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் பெரிய சப்பாத்தியாக இது போல் தேய்ச்சிக்கோங்க. நம்ம தேய்ச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மெல்லிசாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவை ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் இதை இது போல் பரவலாக செய்துக்கணும். இப்போது இதை ஒரு பக்கத்துலேருந்து இது போல் மடித்து விட்டுக்கோங்க.
நல்லா இதை உருண்டையாக சுருட்டி விட்டப்புறம் ஓரத்தில் லைட்டாக தண்ணி வச்சுட்டு இதை நல்லா ஒட்டி விட்டுக்கணும். இப்போ கத்தி வச்சுட்டு இது ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இது போலவே எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம எடுத்திருந்ததை கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு இந்த கட்டையிலே வச்சுட்டு லைட்டாக அழுத்தம் கொடுத்துக்கோங்க. மெலிசாக தேய்ச்சி விட வேணாம். இது போல் அழுத்தி விட்டால் போதும். எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது எல்லாமே சூப்பராக தயாராகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மிதமான சூட்டில் மாற்றிட்டு நம்ம செய்து வச்சுருந்ததை நாலஞ்சுன்னு இது போல் வச்சுக்கோங்க. நம்ம இதை செய்து எடுக்கிற வரைக்குமே ஸ்டவ் மிதமான சூட்லேயே இருக்கட்டும். அப்போ தான் உள்ளேயும் மேலேயும் நல்லா ஈவனாக வெந்து வரும். இது ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததும் எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கணும். இப்போ இது ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். இதுக்கு நம்ம அதிகமாகவும் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும், சூப்பராக செய்திடலாம். இப்போ மீதி இருக்கிறதையும் இது போலவே செய்து எடுத்துக்கலாம். இப்போது நம்மளோட சூப்பரான ஸ்நாக்லாம் தயாராகிடுச்சு. நாலு சப்பாத்தி அளவுக்கு தான் மாவு இருந்தது. அதுக்கு நமக்கு இந்த அளவுக்கு ஸ்நாக் கிடச்சிருக்கு. இனிமேல் மாவு மீந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யறதுங்கிற எண்ணமே வேணாம். இது போல் சூப்பராக ஸ்நாக்ஸ் செய்து கொடுத்துடலாம். டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இந்த மசாலாவோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் செய்து கொடுத்தா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.